ஆண்டவர் ஐசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாயிருப்பதாக என்று வாழ்த்துவது பார்வையற்றோர் மத்தியில் கிறிஸ்துவின் பணியில் மதுரை மார்க் இந்த நாள் இனிய நாளாக இருக்க ஆசீர்வாதத்துக்குரிய நாளாக இருக்க பாதுகாப்பு தரும் நாளாக இருக்க கத்து நமக்கு துணை செய்வாராக இந்த நாளிலே ஆண்டவருடைய வேத வார்த்தை சங்கீதம் ஒன்று ஆறாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார் துன்மார்க்கரின் வழியோ அழியும் ஆண்டவர் தெளிவாக சொல்றாரு கத்தர் வந்து நான் நீதிமான்களுடைய வழியை அறிந்திருக்கிறேன் நீதிமான்கள் எப்படி இருப்பாங்க என்ன செய்வாங்க அவங்க எதெல்லாம் நாடுவாங்க எதை தேடுவாங்க அப்படிங்கிற காரியத்தை நான் அவனுடைய எல்லாம் அறிந்திருக்கிறேன் அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார் நீதிமான்களை நான் பசினால் வறந்த விட மாட்டேன் நீதிமானுடைய சிரசின் மேலே நித்திய ஆசீர்வாதம் தங்கும் ஆண்டவர் அந்த வழி தான் ஆண்டவர் நீதிமான்களை இப்படி ஆசிர்வதிக்கிறார் நீதிமான்கள் ஒருபோதும் குறைவிட்டு போக மாட்டாங்க நீதிமான்களுடைய சிரசியில் அவருடைய ஆசீர்வாதம் இருக்கின்றார் நீதிமான்கள் எப்பவுமே அவள் தள்ளாட விடாதவராக வருந்து விடாதவராக இருக்கிறார் ஏன்னா நீதிமான்கள் சரியான பாதையில் போவாங்க சரியானதை செய்வாங்க நீதிமான்கள் ஒருபோதும் நீதி புரட்டல் செய்ய மாட்டாங்க அப்படின்னு கத்தர் அறிந்திருக்கிறேன்றார் நீதிமான்களுடைய கூடாரத்தில ரெச்சிப்பின் கெம்பீர சத்தம் துணிக்கும் அவ்வளோ அழகாக சொல்கிறாரு பாருங்க நீதிமான்களுடைய குடும்பத்தில் நீதிமான்களுடைய வீட்டில் எப்பயுமே என்னை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க என்னை குறித்தே அங்கே மேன்மை பாராட்டிட்டு இருப்பாங்க அதனால தான் சொல்றாரு நான் அவர்களுடைய வழியை அறிந்திருக்கிறேன் இந்த வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுது நீதிமொழியை பதினாறு ஏழில் சொல்றாரு ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் அவருடைய சத்துருக்களும் கூட சமாதானமாக முடிச்சு ஏன்னா அவருடைய வழிகள் வந்து கர்த்தருக்கு பிரியமாக இருந்தது நீதிமன்ற்களுடைய வழிகளெலாம் கர்த்தருக்கு பிரியமாக இருக்கும் எதிரிகள் கூட சமாதானம் ஆயிடுவாங்களாம் அளவுக்கு ஆண்டவர் ஒரு செய்வென்றதையே நீதிமன்களுடைய வழியை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் நீதிமன்ற்களுடைய வழியை கர்த்தர் கனம் பண்ணுறார் நீதிமன்ற்கள் செய்கிற காரியத்தெல்லாம் கர்த்தர் உயர்த்தி வைக்கிறார் ஆனால் துன்மார்க்கமாக இருக்கிறவருடைய வழிகளெல்லாம் அழியும் இருக்கிறார் அது நினைவில் நிற்காது அது மறைந்து போகும் துன்மார்களுடைய செய்கைகள்லாம் இல்லாமல் போயிரும் அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு நீங்களும் நானும் நீதிமான்கள் வரிசையில் நிறுத்தப்பட வேண்டும் யார் நீதிமான்கள் இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டவர்களே நீதிமான்கள் என்று வேதாகமம் சொல்லுகிறது அப்போ நீங்களும் நானும் நீதிமான்கள் வரிசையில் இருப்போமானால் நீதியை செய்வோம் பலியிடுவதை பார்க்கலும் நீதி நியாயம் செய்வதே கத்தருக்கு பிரியம் பலியிடுவதை பார்க்கலும் நன்றிகளை செலுத்துறதை விட நீதி நியாயம் செய்வது தான் கருத்திற்கு பிரியன்றார் அப்போ நீங்களும் நானும் இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தையின்படி நீதியை செய்வோம் நியாயத்தை செய்வோம் நீதிமான்கள் வரிசையில் இருந்து ஆண்டவருடைய ஆசிர்வாதத்தை நாம் சுதந்திரித்து கொள்வோம் அன்றோடைய வார்த்தையை கேட்டிருக்க நீங்களும் நானும் அவரிடத்தில் நீதியான் நீதிமன்ற்கள் வரிசையில் நிற்பதற்கு எங்களை தகுதிப்படுத்துங்க நிஜம் பண்ணுவோம் ஆண்ட ஒரு பெரிய காரியத்தை நம்முடைய வாழ்க்கையிலே செய்வார் ஜெபிக்கலாம் எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே இந்த நல்ல நாளுக்காக இந்த புதிய நாளுக்காக காலை வேலைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சோதரிக்கிறோம் வேத வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ்வதற்கு கர்த்தர் ஆலோசனைகளை தினந்தோறும் தந்து வருகிறதுக்காக நன்றி ஆண்டவரே இந்த நாளிலும் கூட நீதிமான்கள் வழியை கர்த்தர் அறிந்திருக்கிறான்னு சொல்லியிருக்க நாங்கள் பார்க்கிறோம் எங்கள் வழிகளெல்லாம் உம்முடைய பாதட்ட ஆண்டவரே உமக்கு முன்பாக இருக்கிறது ஆண்டவரை இருளும் உமக்கு முன்னாடி பட்ட பகலாக இருக்கிறது வெளிச்சமாக இருக்கிறது எங்களை எல்லாம் கர்த்தர் ஆண்டவரை ஆசிர்வதித்து நீதிமான்கள் வரிசையில் நிலை நீதிமானுக்கு உண்டான எல்லாம் எங்களுக்கு தந்து வருகிறதுக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அந்த நீதிமானுக்கு உண்டான தகுதியை இந்த நாளில் உருவாக்கும்படியாய் கூட நாங்கள் செபிக்கிறப்பா ஒரு வேளாண்டவரே மோசடி சொன்னது மாதிரி என்னிடத்துல ஆண்டவரே உமக்கு வேதனை தருகிற வழிகள் ஏதாவது இருக்குமானால் அதை உணர்த்தி நீதிமான்கள் வரிசையில் நிற்பதற்கு எங்களுக்கு கிருபை செய்ங்கப்பா நீதியின் வழியில் எங்களை நடத்தும்படியாய் கூட நாங்கள் செபிக்கிறோம் நாங்கள் அறிந்து அறியாமலும் சில காரியங்களை செய்தோமானால் அதை உணர்த்தி நாங்கள் சரியான பாதையில் வழி நடத்தப்பட ஆண்ட உமக்கு பிரியமான வழிகளில் நடத்தப்படுவதற்கு கத்தற்கிருபை செய்யும்படியாய் கூட நாங்கள் செபிக்கிறோம் இந்த நாளையும் கூட ஆசீர்வதித்து நல்ல ஆண்டவரே ஊழியம் செய்கிறவர்கள் ஆண்டவரே இன்னும் வேலை செய்கிறவர்கள் ஆண்டவரே பிரயாசப்படுகிறவர்கள் தொழில் செய்கிறவர்கள் பயணப்படுகிறவர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசிர்வதிங்க அவருக்கு ஏற்ற பாதுகாப்பு ஏற்ற பராமரிப்ப கர்த்தர் தரும்படியாய் எந்த சூழ்நிலையிலேயே ஆண்டவரே மக்கள் மத்தியிலே அவர்கள் கனம் பெற்றிருக்க கிருபை செய்யும்படியாய் கூட நாங்கள் சிபிக்கிறப்பா தலை நிமிர செய்கிற தேவன் வெக்கத்துக்கு பதிலாய் ஆனந்த கழிப்பை கொடுக்கிறவர் இந்த நாளில் அப்படி எங்களை ஒவ்வொருவரையும் நடத்த போறதுக்காக நன்றி கூட நாங்கள் தாழ்த்துகிறோம் வெறுமையாக்குகிறோம் எல்லாவற்றும் வைக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன் கர்த்தருக்குள்ள பிரியமானவர்களே நீதிமன்கள் வரிசையில் நிறுத்தப்படுவதற்கு கத்தரிடத்தில் கேட்போம் அதற்குரிய ஆசீர்வாதங்களை எல்லாம் நாம் சுதந்திரித்துக் நன்றி உறவுகளே நன்றி